இன்றைக்கி நம்ம பார்க்கலாங்க, கொரோனா, குவாரண்டைன், பேண்டமிக், மேலும் வந்து அதுக்கான ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லித்தராங்க. இப்படி இருங்க அப்படி இருங்க. 1400 வருஷத்துக்கு முன்னாடியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் சொல்லி தந்துட்டாங்க நமக்கு. ஒரு ஊரில் கொள்ளை நோய் பரவி இருப்பதாக நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா அந்த ஊருக்கு நீங்களாக செல்லாதீர்கள். நீங்கள் இருக்கக்கூடிய ஊரில் வந்து அங்கே கொள்ளை நோய் பரவினால் அதிலிருந்து வெருண்டோடுவதற்காக அந்த ஊரை விட்டு வெளியேறாதீர்கள் என்று சொன்னாங்க. அப்துல்லா இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாங்க ரலியல்லாஹு அன்ஹு, புகாரில் வரக்கூடிய 5729வது ஹதீஸ். ஸோ சஹாபாக்கள் காலத்திலையும் இந்த தாவூன் என்று சொல்லக்கூடிய பிளேக் நோயெல்லாம் பரவுச்சு. இது நவீன குவாரண்டைன் விதிக்கு நேரடியாக ஒத்து போகக்கூடிய விஷயமா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு முன்னாடியே சொல்லி கொடுத்துட்டாங்க ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ், நம்மளை தற்காத்து கொள்வதற்கு. ஸோ நோயுள்ள இடத்துக்கு நீங்கள் போகாதீங்க, நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து வெளியேற வேண்டாம் என்று. ஸோ குவாரண்டைனுடைய காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பயணத்துக்கு தடை போடப்பட்டது, லாக்டவுன் போடப்பட்டது, முகக்கவசம் போடணும், கை கழுவணும், அடிக்கடி சமூக இடைவெளியை பேணணும், மற்றவர்களுக்கு தொந்தரவு தராமல் தொற்று பரவாமல் பாதுகாப்போடு இருக்க வேண்டும், விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும், இதெல்லாம் சொன்னாங்க இல்லைங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் எப்பயோ சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ வெளியில் செல்ல வேண்டாம், இது போன்ற நிறைய கேதரிங்ல இருக்க வேண்டாம் என்றெல்லாம் சொல்றாங்களா? தரர வலா திரார், இது ஒரு கவாயிதுல் ஃபிக்ஹியா, ஒரு அடிப்படை. இதில் வந்து பிறருக்கு தீங்கு செய்யக்கூடாது என்ற விஷயம் இதில் இருக்கு. ஸோ மற்றவர்களுக்கு நோய் பரவாமல் இருக்கணும்னா தனிமைப்படுத்த வேண்டும், அது குவாரண்டைன் தேவை என்பதை இது சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அடுத்து அல்லாவின் மீது தவக்குல் வைக்க வேண்டும். அல்லாஹ் நாடினா தான் எதுவுமே நடக்கும். ஸோ அல்லாவின் மீது தவக்குல் வைத்தால் அல்லாஹ் நமக்கு போதுமானவன். ஸோ நோய் காலங்களில் முஸ்லிம்கள் துவா செய்து சபருடன் அல்லாஹ்வின் மீது முழுமையான தவக்குல் வைக்க வேண்டும். நம்ம செய்யக்கூடிய ஒதுவில் அவ்வளவு பலன்கள் இருக்குது, நன்மைகள் இருக்குது. ஒரு புறம் நம்மளுடைய உடலுக்கு அவ்வளவு வந்து கிருமிகள்லேருந்து சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இது இருக்கிறது. ஹைஜீன் மெயின்டைன் பண்ணுங்க, அடிக்கடி கை கால் முகத்தெல்லாம் கழுவுங்கன்றாங்க. நம்ம 1400 வருஷமாக இதை உது செய்துட்டு இருக்கிறோம். ஸோ இது போன்ற விஷயங்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பயோ அதுக்கான அடிப்படைகளை போட்டு விட்டு போயிட்டாங்க. இஸ்லாம் நமக்கு எப்பயோ கற்றுக் கொடுத்துருச்சு இந்த குவாரண்டைன் இது போன்ற விஷயங்களை.